Hello friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். முத்து, மீனா, மனோஜ் மூணு பேரும் ரோஹிணி தேடிட்டு எப்படியோ குமரி பாளையத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அங்க வந்து அவங்களுக்கு ரோஹிணி எங்கேன்னு தெரியல. அங்க இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயா ரோஹிணியோட போட்டோ காமிச்சு நீங்க பாத்திருக்கீங்களான்னு சொல்லி விசாரிச்சுட்டே இருக்காங்க. இந்த கேப்ல பாத்தீங்கன்னா ரோஹிணி எப்படி இந்த ஊருக்கு வந்தாங்கன்னு சொல்லி காமிக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ரோஹிணி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அழுதுட்டே வீட்டுக்கு வராங்க. ரோஹிணி பார்த்தா அவங்க அம்மா பதட்டமாயிட்டு, என்ன கல்யாணி என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுதுட்டே வர, சரி உட்கார என்ன ஆச்சுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்ப ரோஹிணி வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்க அம்மாட்ட அழுதுட்டு இருக்காங்க. அதை கேட்ட அவங்க அம்மா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கு தான் நீ கண்ணை கசிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, இல்லம்மா இந்த மாதிரி அவன் வேலைக்கே போறது இல்ல, இப்படி என்னை ஏமாத்திட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, நான் கூட நீ கண்ணை கசக்கிட்டே வரமோ நான் ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்கும்னு நினைச்சேன், வேலைக்கு போகலைங்களோ ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, வேலைக்கு போகலைன்னா கூட பிரச்சனை இல்லம்மா, ஆனா இத்தனை நாள் என்கிட்ட வேலைக்கு போறேன்னு சொல்லி என்ன போய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்காரு, இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் எல்லாருமே ஏமாத்துக்காரங்கன்னு சொல்லி ரோஹிணி சொல்லவும் அதை கேட்டு ரோஹிணியோட அம்மா, என்ன கல்யாணி இப்படி பேசுற, ஊர் உலகத்துல எல்லா ஆம்பளைகளும் எப்படி இருக்காங்கன்னு போய் பாரு, இப்ப மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டாரு, வேலை இல்லைன்னு சொன்னா நீ கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போறேன்னு போய் சொல்லிட்டாரு, அவ்வளவுதானே, இன்னொரு வேலையை பார்த்தா போச்சு, அதுக்காக எதுக்கு நீ சண்டை போட்டுட்டு இங்க வந்தேன்னு சொல்லி கேட்கவும், இல்லம்மா அவர் என்னை ஏமாத்திட்டாருமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா, என்ன கல்யாணி இப்படி பேசுற, மாப்பிள்ளை வேலைக்கு போறேன்னு போய் சொன்னதுக்கே உனக்கு இவ்வளவு கோபம் வருது, உன்னோட விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி, இப்ப என்ன எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி அதையெல்லாம் மறைச்சிட்டு நான் அவரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி என்னை நீ குத்தி காட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு அவங்க அம்மா, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாதாரண விஷயத்தை ஊதி பெருசாக்கி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காதுன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லவும் அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, அது மட்டும் இல்லம்மா எங்க மாமியா வேற உங்க அப்பா எப்ப ஊர்ல இருந்து வராங்கன்னு சொல்லி அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க, இதுக்கு மேல என்னால போய் சொல்லி சமாளிக்க முடியாது, போச்சு என் வாழ்க்கையே மொத்தமா போச்சுன்னு சொல்லி ரோஹிணி அலறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, இங்க பாரு கல்யாணி, நான் சொல்றதை கேளு, பேசாம முத்துக்கிட்டே மீனாக்கிட்டே உன்னோட எல்லா விஷயத்தையும் சொல்லிரு, அவங்க கண்டிப்பா உன்னை பத்தி புரிஞ்சுக்குவாங்க, அவங்களே உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாங்கன்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி, ஏமா நீ வேற, அந்த முத்து சரியான திமிரு பிடிச்சவன் அவங்ககிட்ட போய் சொல்ல சொல்றியான்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லையே முத்து ரொம்ப நல்ல தம்பியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆயிட்டு, ஆமா உனக்கு என்ன தவிர ஊர்ல இருக்கிற எல்லாருமே நல்லவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு என்ன தெரியும் அவனை பத்தி, அவன் வீட்டுல என்னை எவ்வளவு எல்லாம் அசிங்கப்படுத்தினா தெரியுமா, இப்ப நான் வீட்டை விட்டு கோச்சிட்டு இங்க வர்றதுக்கு காரணம் கூட அவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து கிறிஷ் வீட்டுக்குள்ள ஓடி வந்ததும் ரோஹிணியை பார்த்துட்டு, ஐ அத்தை எப்ப வந்தீங்க, நீங்க என்னை சென்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, ஆனா அதுக்கப்புறம் நீங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றான். அது மட்டும் இல்லாம நான் ஸ்கூல்ல நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் தெரியுமா, டீச்சர் கூட என்ன நல்லா பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்றான். அதை கேட்ட ரோஹிணி கிறிஷை கட்டி பிடிச்சிட்டு, ஐயோ அவசரப்பட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டோமே, இந்த சின்ன குழந்தை இப்படி தவிக்க விட்டுட்டேன்னு சொல்லி கில்ட்டி ஃபீலிங்ல அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்த்தா ரோஹிணியோட அம்மா கிறிஷை போய் வெளியே போய் விளையாட சொல்றாங்க. அப்ப கிறிஷ் இருந்துட்டு, நான் அத்தை கூட விளையாடணும், அவங்க இப்பதானே வந்தாங்கன்னு சொல்லி சொல்றான். அதுக்கு அவங்க அம்மா இருந்துட்டு, அத்தை இங்கதான் இருப்பாங்க, நீ அப்புறமே விளையாடுவியாமா, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசணும், நீ போய் வெளியே போய் விளையாடுன்னு சொல்லி மறுபடியும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா விஜயோட ஃப்ரெண்டு பார்வதி விஜயாவை பாக்கறதுக்காக இங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
அப்ப விஜயா பாத்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி புலம்புறாங்க. அதை கேட்ட பார்வதி, ரோஹிணி எவ்வளவு நல்ல பொண்ணு, அவ கூட ஒழுக்கமா வாழ்க்கை கூட நடத்த முடியாதா, ஏன் உன் பையன் மனோஜால ஒரு வேலைக்கு கூட போக முடியாதான்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கு விஜயா, அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு வேலை கிடைச்சா அவன் போக மாட்டானான்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட பார்வதி, நீ என்ன உன் பையனுக்கு சப்போர்ட் பண்றியா, வேலைக்கு போகாம இப்படி போய் பார்க்ல உட்காந்துட்டு ஒப்பி அடிச்சுட்டு வந்தா எந்த பொண்டாட்டி தான் ஒத்துக்குவா, உன் பையன் அது மட்டுமா பண்ணுனா, கல்யாணத்தப்ப ஓடி போனா காசு தூக்கிட்டு போய் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்தான், பத்திரத்தை வச்சுட்டு பித்தலாட்டம் பண்ணுனா, எத்தனை நாளா அநியாயம் பண்ணுனா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயா கடுப்பாயிட்டு, ஏ பார்வதி, நீ என்ன என் பையனை பத்தி இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்ட பார்வதி, பின்ன என்ன விஜயா, பணக்காரன் வீட்டுல இருந்து வந்த பொண்ணு அந்த ரோஹிணி, அந்த பொண்ணு கூட நல்லபடியா வாழாம இப்படி எல்லாம் உன் பையன் பண்ணிட்டு இருந்தா அந்த பொண்ணு பார்த்துட்டு எத்தனை நாளைக்கு தான் சும்மா இருப்பா? இந்த காலத்து பொண்ணுங்களை நம்மள மாதிரி கிடையாது, சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள டைவர்ஸ் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா சாதாரண விஷயத்துக்கெல்லாம் ரோசப்பட்டுட்டு கோபப்பட்டுட்டு போய் தூக்கு போட்டுப்பாங்க, இல்லைன்னா போய் ரயில்ல போய் விழுந்துருவாங்க. நான் சொல்றது கேளு, மனோஜுக்கு கால் பண்ணி போய் மார்ச்சுரி ரயில்வே ட்ராக் அங்கெல்லாம் போய் தொலாவ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயாக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. அதுக்கப்புறம், ஏ பார்வதி, நீ ஏன் இப்படி எல்லாம் சொல்ற, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, ரோஹிணி புத்திசாலி பொண்ணு, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா, எல்லாம் இந்த முத்துவால வந்தது. அவன் மனோஜ் பார்க்ல இருக்கிறத வீடியோ எடுத்துட்டு வந்து வீட்டுல போட்டு காமிச்சு அவமானப்படுத்தினங்காட்டி தான் ரோஹிணி வீட்டு விட்டு போயிட்டா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த முத்து தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு பார்வதி, இப்ப எதுக்கு முத்துவ நீ சத்தம் போடுற, அவனாலதான் உனக்கு பெருமை, இப்ப வீட்டு முன்னாடி பாரு எவ்வளவு அழகா விஜயா மலர் அங்காடின்னு சொல்லிட்டு பூக்கடை வச்சிருக்காங்க, இப்ப உன் வீட்டுக்குள்ள வரும்போதே பார்த்தா முன்னாடி அவ்வளவு லட்சணமா இருக்கு, இப்ப நீ எதுக்கு அவனை சத்தம் போடுறேன்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு விஜயா, ஆமா என் பேரை வச்சான் அப்படின்னு சொல்லி நக்கல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரும் தான், முதல்ல அவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டு விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு பார்வதி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டு விட்டு துரத்துறதுக்கு முன்னாடி முதல்ல வீட்டு விட்டு போன அவன் மருமகளை கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க, ஒரு நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு அவன் பையனுக்கு காமிச்சு கொடுத்தா நீங்க இப்படி வீட்டு விட்டு துரத்திட்டீங்க, முதல்ல நான் சொன்ன மாதிரி ரயில்வே ட்ராக்கு மார்ச்சுரின்னு போய் மனோஜை பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு விஜயா கடுப்பாயிட்டு, ஏய் பார்வதி, என்ன நீ சும்மா சும்மா இப்படியே சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதுக்கு பார்வதி, என் மேல நீ எதுக்கு இப்ப கோவப்படுற, நான் ஊர் உலகத்தில் நடக்கிறதான் சொன்னேன், சரி எதுவா இருந்தாலும் விசாரிச்சுட்டு என்ன விஷயமா இருந்தாலும் எனக்கு உடனே தகவல் சொல்லுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்வதி சொல்லிட்டு போனதை கேட்ட விஜயா பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா முத்து மனோஜ் ரெண்டு பேரும் பாக்குறவங்க கிட்ட ரோஹிணி பத்தி விசாரிச்சுட்டு வராங்க, யாருக்கும் தெரியல. அப்ப முத்து கடுப்பாயிட்டு, இவன் பொண்டாட்டி ஓடி போனதுக்கு நான் நாயாட்ட வீதி வீதியா தொலைவ வேண்டியதா இருக்குன்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட மனோஜ் டென்ஷன் ஆயிட்டு, என்னடா சும்மா சும்மா இப்படியே பேசிட்டு வர, காரை நிறுத்துடா, என் பொண்டாட்டி நானே போய் தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன்னு சொல்லி சொல்லவும் முத்து காரை நிறுத்திடுறாரு. மனோஜ் இறங்கி கீழே போயிடுறாரு. அதுக்கப்புறமா முத்து சும்மா இல்லாம மனோஜை பார்த்து, பாக்கெட்ல ஒத்த பைசா இல்ல, எப்படி போய் உன் பொண்டாட்டி தேடுவ, பேசாம சட்டையை கிழிச்சிட்டு பைத்தியக்காரனாட்டம் நில்லு, அப்ப உன் பொண்டாட்டி தானா தேடி வருவான்னு சொல்லி சொல்றாரு. அதை பார்த்தா மீனாக்கே கடுப்பாகுது. உடனே முத்துவை பார்த்து, ஏங்க இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு மனோஜை பார்த்து, அவர் இறங்கி போக சொன்னா உடனே நீங்க போயிருவீங்களா, வந்து கார்ல ஏறுங்கன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்ப கரெக்டா அந்த நேரம் பார்த்து கார் மேல வந்து ஒரு பந்து விழுகுது. அப்ப முத்து கோவப்பட்டு, யார் அது ஏன் கார் மேல பந்து வீசுறதுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு திரும்பவும் அங்க பாத்தீங்கன்னா கிறிஷ் வந்து நிக்கிறான். கிறிஷை பார்த்த முத்து, டேய் நீ என்னடா பண்ற இங்கேன்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு கிறிஷ் சொல்றான், இது எங்க ஊரு, நீங்க என்ன பண்றீங்க இங்கேன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு முத்து, ஏன்டா சுட்டி பையா, உங்க ஊருக்கு நாங்க வரக்கூடாதா, ஆமா ஏன் உன் பாட்டி போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் பாட்டி வீட்டுலதான் இருக்காங்க, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி பையன் சொல்றான். அதுக்கப்புறம் முத்து மீனா கிறிஷ் எல்லாருமே போய் கார்ல ஏறவும் மனோஜ் மட்டும் கோச்சிட்டு பெப்பரப்ப நின்னுட்டு இருக்காரு. அதை பார்த்த முத்து, அடச்சே வா வண்டியில வந்து ஏறு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு எல்லாருமே ரோஹிணி வீட்டுக்கு கிளம்புறாங்க.
இங்க பாத்தீங்கன்னா வீட்டுல ரோஹிணிக்கு அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் கல்யாணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, ஊர் உலகத்துல எல்லா ஆம்பளைகளும் எப்படி இருக்காங்க, பொண்டாட்டி விட்டுட்டு எல்லாம் இன்னொரு பொம்பளை வச்சுக்கிட்டு எப்படி எல்லாம் இருக்காங்க, இப்ப மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லி இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு ரோஹிணி என்னம்மா சொல்ல வர, நீ மறுபடியும் போய் என்னை அங்க வாழுன்னு சொல்லி சொல்றியான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா ஆமாண்டி இப்ப மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டாரு, உங்க அப்பா மாதிரியா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கவும் உடனே ரோஹிணி டென்ஷன் ஆயிட்டு நீ அப்பாவை பத்தி மட்டும் பேசாதம்மா, அவர் குடிச்சு குடிச்சு ஊரு ஃபுல்லா கடன் வாங்கி வச்சதுனால தானே என்ன ஒரு வயசானவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையே அழிஞ்சுது, இப்ப இந்த குழந்தையும் தனியா தவிக்க விட்டுட்டு நான் இன்னொரு வாழ்க்கையை தேடி போய் அங்கேயும் நிம்மதி இல்லாம நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், போன இடத்துல எனக்கு நிம்மதி இல்ல, என்னோட பார்லரும் என் கையை விட்டு போயிருச்சு, இப்ப பத்தாதுக்கு என் மாமியா உங்க அப்பா மலேசியால இருந்து எப்ப வருவாரு எப்ப வருவாருன்னு டெய்லி கேட்டுட்டே இருக்கு, நானும் எத்தனை நாளைக்கு தான் பொய் சொல்லி பொய் சொல்லி சமாளிக்கிறது, ஒவ்வொரு நாளும் எனக்கு செத்து செத்து பொழைக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமான்னு சொல்லி அலறாங்க. அதை கேட்டு அவங்க அம்மா டென்ஷன் ஆயிட்டு ஏன் கல்யாணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இங்க வந்து பையனுக்கு பாசத்தை காட்டிட்டு நீ பாட்டுக்கு போயிடுற, என்னால சமாளிக்கவே முடியல, இவனும் வளர்ந்துகிட்டே வரானல்ல, இவன் கேட்கிற கேள்விக்கு என்னால பதிலே சொல்ல முடியல, இப்ப பத்தாதுக்கு அங்கிருந்து இங்கே ஓடி வந்திருக்க, இப்ப உன்ன காணாம அவங்க எல்லாம் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கல்ல, ஏன் எல்லாத்தையும் இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ரோஹிணி அவங்கெல்லாம் ஒண்ணும் கஷ்டப்பட மாட்டாங்க, நீ பேசாம இருமா, நான்லாம் இனிமேல் அங்க போக மாட்டேன், அவங்கள பத்தி எல்லாம் நீ எதுவும் நினைக்காத, கொஞ்சம் தயவு செஞ்சு பேசாம இரு, நான் நிம்மதியா இருக்காக்க தான் இங்க வந்த, தயவு செஞ்சு என்னை நிம்மதியா இருக்க விடுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல கார் சத்தம் கேக்குது. அப்ப யாரா இருக்குன்னு சொல்லிட்டு ரோஹிணி போய் எட்டி பாக்குறாங்க. பாத்தீங்கன்னா முத்துவும் மனோஜ் கார்ல இருந்து இறங்குறாங்க. அப்ப அதை பார்த்தா ரோஹிணிக்கு பீதி ஆகுது, இவங்க எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அந்த நேரத்திலேயே ரோஹிணியோட கிரிமினல் மைண்ட் நல்லாவே வேலை செய்யுது. உடனே வாசல்ல இருக்கிற செருப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. அப்ப உள்ள ஓடி போயிட்டு அவங்க அம்மாட்ட, அம்மா மனோஜ் வரா, என்ன கேட்டா இல்லைன்னு சொல்லிடுன்னு சொல்லவும் அதுக்கு அவங்க அம்மா மனோஜ் யாருன்னு கேக்குறாங்க. அவன் தான்மா என் புருஷன், அவங்க எல்லாம் வர்றாங்க, என்ன கேட்டா தயவு செஞ்சு எதுவும் உண்மை சொல்லிடாதேன்னு சொல்லி சொல்லிட்டு ஹேண்ட்பேக் செருப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ரோஹிணி சொன்னதை கேட்டு பதட்டமாய் அவங்க அம்மாவும் பின்னாடி போயிட்டு ஏ என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாம்மா ஏதாவது சொல்லி சமாளியனா என்னை பத்தி சொல்லிடாதேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா ஒருவேளை உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சு வந்திருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்ன கேட்டாலும் சரி என்னை பத்தி எந்த டீட்டெயிலும் சொல்லாத, தயவு செஞ்சு முதல்ல முன்னாடி போன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து, மனோஜ், மீனா, கிருஷி எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அப்ப அங்க வந்த முத்து ஏமா போன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கேட்கவும் இல்ல தம்பி போன் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்ப முத்து மனோஜ் காமிச்சு இதுதான் எங்க அண்ணான்னு சொல்லி சொல்லவும் அப்ப மனோஜை பார்த்து உணர்ச்சி வசப்பட்ட ரோஹிணியோட அம்மா வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதுதான் நம்மளோட மாமியா வீடுன்னு தெரியாமையே மனோஜ் எப்படியும் இங்க வந்து சேர்ந்துட்டாரு. வந்தவங்க எப்படியோ இவங்க கிட்ட ரோஹிணியோட போட்டோ காமிச்சு இவங்களுக்காக தெரியுமான்னு சொல்லி கேட்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் ரோஹிணியோட அம்மா தண்ணி எடுக்கிறதுக்காக உள்ள போறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ரோஹிணி ஒளிஞ்சிட்டு இருக்கிற இடத்துல ஐயோ அம்மா ஏதாவது உளறி கொட்டிடுவாங்களோ அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களான்னு சொல்லி பயத்திலே நின்னுட்டு இருக்காங்க. இதோட பாத்தீங்கன்னா Episode முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போறதுங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.